Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாருமே நான் ஜென்ரல் அவேர்னஸ் படிக்கணும் சார், நிறைய இருக்காமே, ஹிஸ்ட்ரி இருக்குன்றாங்க, பிசிக்ஸ் இருக்குன்றாங்க, ஆனா அவ்வளோ படிச்சாலும் ஒரு கேள்வி தானே வரும். நான் ஹிஸ்ட்ரி எப்படி சார் அவ்வளோ படிச்சிருக்கேன், நான் பிசிக்கு நிறைய படிச்சிருக்கேன், அது போதுமானா போதும் தான். ஆனா அதை நீங்க ரிவிஷன் பண்ணாம போனா பெரிய தப்பு இல்ல. ஸோ நாங்க இங்க உங்களுக்கு பொது அறிவு களஞ்சியம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய தேர்வுகளுக்குன்னே தனியா ப்ரிப்பேர் பண்ண பொது அறிவு களஞ்சியம்னு கொடுத்துருக்கோம். இந்த பொது அறிவு களஞ்சியத்துல வரலாறுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 24 டாபிக் கொடுத்துருக்கோம். என்னது 24 சார் அப்படின்னா, ஆமா நீங்க பிசிக்கு படிச்சதெல்லாம் தான். ஆனா இங்க ரொம்ப பெருசா கொடுக்காம எலாபரேட்டடா நாங்க பண்ணல. ஸோ பிரீஃபா தான் கொடுத்துருக்கோம். பிரீஃப் அப்படின்னா சுருக்கமா. ஸோ சுருக்கமா கொடுத்துருக்கக்கூடிய அந்த 24 டாபிக்குகள்ல இருந்து தான் உங்களுக்கு மெஜாரிட்டியான பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம புவியியல், அதுக்கப்புறம் பொதறிவுகள், பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் எல்லாமே தனித்தனியா கொடுத்துருக்கோம். சயின்ஸையுமே வந்து பாத்தீங்கன்னா பயாலஜி, கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் தனித்தனியா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த புக்கோட தனி பிரைஸோட தனியாவும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல இதை நீங்க படிக்கும் பொழுது உங்களுக்கு ஓவராலா நீங்க படிச்ச பிசிக்கு, நீங்க படிச்ச பழைய எக்ஸாம்ஸ் படிச்சதெல்லாம் ஞாபகத்துக்கு எடுத்துட்டு வரதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த புக்கை நீங்க வாங்கணும்னா கீழே டிஸ்பிளே ஆகிற கான்டாக்ட் நம்பருக்கு தாராளமா கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு அதுக்கான புக்குக்கான ஆர்டர் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காம்போவாகவும் புக்ஸ் அவைலபிளா இருக்கு. 1100 ரூபாய்க்கு சென்ட் பண்ணீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் எந்த அளவுக்கு வேகமா படிச்சு எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்றோமோ அந்த அளவுக்கு நல்ல மார்க்கோட நல்ல ஸ்கோரோட நம்மளுடைய வேலையை நம்ம என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா தக்க வச்சுக்கலாம். ஸோ ஓகேங்களா? ஸோ மறக்காம புக் ஆர்டர் பண்றவங்க கீழே இருக்கிற நம்பரை யூஸ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.